எது உள்ளே போகிறான்? உள்ளே போயிடறான். ஏன் போகிறான்னா ஒழுக்கம் இல்லை. வழக்கறிஞர்னு சொன்னால் இவ்வளோ தான் சம்பாதிக்கணும், 25 வருஷம் பிறகு தான் தலைவருடைய பேர் பெருசாக வரும். போன உடனேயுமே 25 வயசுலேயே ஒரு வழக்கறிஞர் நல்லா பார்க்கணும், கோடிக்கணக்கில் பார்க்கணும்னு நினச்சி தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆகி ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனைலாம் நீங்கள் பார்ப்பீங்க எல்லா யூடியூப்பில் எல்லாத்துலேயும். என்னை கூட பக்கத்து வீட்டுக்காரன் தான், நானும் ஆம்ஸ்ட்ராங்லாம் தூக்கி வளர்த்த பையன். ஆனால் அவர்கிட்ட நல்லா பழகிருக்கிறேன், எவ்வளவோ அறிவு சொல்லியிருக்கிறேன். கேட்காத காரணத்தினால தான் அவர் உயிர் மாய்க்கப்பட்டது. இப்போ நாமெல்லாம் வந்து உட்காருன்னு சொன்னால் 100 பேர் உட்காருவோம், இல்லை 50 பேர் உட்காருவோம், 2000 பேர் கூட உட்கார வைப்பார் அவர் வண்ணை ரவி அவர். அவர் சொல்கிறத கேட்கணும், நல்லது சொல்கிறாரா கெட்டது சொல்கிறாரா, எப்படி இயல்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் இப்போ அவருடைய பிறந்தநாள் விழாவில் அது பேச வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் வழக்கறிஞராக இருப்பது எவ்வளோ சிரமம் என்பதை நான் இங்கே அழுத்தமாக பேசுகிறேன். சாதாரண பிரச்சனை, ஒரு கலெக்டராக இருப்பார், டெப்டி கலெக்டராக இருப்பார், அவருக்கு கீழே 35 பேர் இருப்பான், அவன் பார்த்துப்பான் எல்லா வேலையும். இப்போ சார் ஐசிஎம் ஒர்க் பண்ணுறாரு தலைவர். இந்த மாதம் ஏதோ ரிட்டையர்ட் ஆகி வெளியே வராராம். 60 வயசாக போகுது போல தெரியவே இல்லை, 25 வயசு மாதிரி தாங்கிறார் அவர். வண்ண ரவி சார் வயிறு இல்லை வாயில் எதுவும் இல்லாத அழகாக சின்ன பையன் மாதிரி இருக்கிறாரு. இந்த மாதம் வெளியே வந்துடுன்னு சொல்கிறாரு. அதுக்கு நாமெல்லாம் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணி நம்ம எல்லார்ட்டும் பேசுனீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் தான் இதெல்லாம் முடிவு பண்ணணும். 3 மாவட்ட செயலாளர் இணைந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் எப்படி பண்ணணுன்றதை ஆய்வு பண்ணி ஒரு கூட்டத்தை போட்டு அதன் பிரகாரம் நாம் நடத்தணும். அவர் அந்த தொழிற்சங்கத்தை விட்டு வெளியே வரும்பொழுது நம்ம தலைவர், எனக்கு தலைவர் தலைவர் இல்லை, எல்லாருக்குமான ஒரு தலைவர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ரொம்ப அப்படியே அமைதியாக அழகாக அதை நடத்துறது பெரிய விஷயம். அவர் கூட இருக்கார் பார்த்தா அதுதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. பேராசிரியர் கலைஞருக்கு எப்படி இருந்தார், அப்படியே பவ்யமாக இருந்து 65 ஆண்டு காலம் கணக்கு வழக்கு அவர் கையில் தான் இருந்துச்சு. திமுகவுடைய கணக்கு வழக்கு பேராசிரியர் கையில் தான். பொருளாளர்னால் அப்படி இருக்கணும். நம்ம தலைவர் இருக்கிறார், ஆனால் இன்னும் மக்களுடைய நம்ம எல்லாம் திரட்டி சில காரியங்களுக்காக பொருளாளர் என்ற ஒரு தலைவர், அந்த பொறுப்பு வந்து மிகப்பெரிய பொறுப்பு. மிரட்டி கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த நிறுவனத்தை நடத்துகின்ற தன்மையை அவர் பெற வேண்டும். ஏன்னா நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி நான் சொல்ல வேண்டிய கடமை. ஆனால் அவருக்கு அவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. பொருளாளர் தலைவராக இருப்பார், அவருக்கு அவ்வளோ பெரிய பொறுப்பு இல்லை. அவர் அட்வைஸ் தான் பண்ணுவார். அட்வைஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. நடைமுறைப்படுத்துறது யாருன்னு சொன்னால் பொதுச் செயலாளர் யாரோ அவரும் நம்முடைய பொருளாளருக்கும் மிகப்பெரிய ஒரு பலம். தலையில் கனம் இருக்கும். அவர் தூங்க கூட முடியாது, யோசிக்கலாம், ஜாலியாக வந்துக்கிறார் சிவப்பு சட்டை போட்டுன்னு. இல்லை, இந்த இயக்கத்தை எப்படி நடத்த வேணும்னு யோசித்தாருன்னா அவர் தூக்கம் வராது. ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, நிறைய படித்தவங்களாம் இருக்கிறீங்க. நான் சார் இன்னைக்கு வந்து இன்னும் அவர் யாருன்னு கேட்டோம்னா கண்டுபிடிச்சிட்டு அவர் நான் பார்த்துருக்கிறேன். அவர் பணம் பட்டுவாடா பண்ணக்கூடிய ஆள். தினமும் லட்சக்கணக்கில் பணம் பட்டுவாடா பண்ணுற ஒரு கேஷியராக இருந்தவர் அவர். நான் பார்த்துருக்கிறேன். பட் அப்பேற்பட்ட ஆள்லாம் இங்கே நம்ம இயக்கத்துக்கு வந்து இணைந்து அமர்ந்து உட்கார்ந்து தலைவரை பார்த்து பேசி முடிச்சுட்டு போகிறாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய விஷயம். அந்த அம்மா பெரிய தாசில்தார் அம்மா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அம்மா, எப்போம்மா ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு?